ஹலோ காய்ஸ், இன்றைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்களா? தம்பி எங்க வந்திருக்கோம் இன்றைக்கு? ஐம்பத்தஞ்சு விடிஏக்கு வந்திருக்கிறோம். என்னத்துக்காக வந்திருக்கிறோம்?
Clean Sri Lanka.
Clean Sri Lanka ப்ராஜெக்ட்டுக்காக. ஓகே, யார் வாரது இன்றைக்கு?
அமைச்சர்.
அமைச்சர் என்ன பேர்? சந்திரசேகரன் சார் வரார். ஓகே, இப்போ நாங்கள் உள்ள போய் என்ன மாதிரி வீடியோ என்ன மாதிரி நடக்க போறது வீடியோ எடுப்போம் ஃபுல்லா. என்ன?
Clean Sri Lanka. Bye bye.
Bye bye. வேலைக்கு ரெடியா வந்திருக்கணும். ஹலோ ஐபோன்.
Good morning. என்னென்னா இன்றைக்கு நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை நடத்தி கொண்டிருக்கோம். விடிஏல மட்டுமல்ல, இருபத்தஞ்சு மாவட்டங்கள்லையும் சுற்றுச்சூழல் சூழல்களை துப்புரவு செய்து, அஹ், சுற்றுச்சூழல் சூழல் மட்டுமல்ல, எல்லார மனதுகளையும் துப்புரவாக நீட்டாக துப்புரவு செய்து நாங்கள் இன்றைக்கு கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அஹ், அனைத்து மாவட்டங்களில் உள்ள படிக்கின்ற மாணவர்கள் சரி, பெற்றோர்கள் சரி, ஆசிரியர் குழாம் எல்லாருமே சேர்ந்து ஒன்றிணைந்த சமூகமாக இதை துப்புரவு பணி செய்யுமாறு.
Clean Sri Lanka.
Once more.
Clean Sri Lanka.
அப்படியே போயிட்டு வாங்க வீட்டுல எல்லாரும்.
Clean Sri Lanka.
Clean Sri Lanka. Clean Sri Lanka.
Sri Lanka. Clean Sri Lanka.
விடிஏல நாலு ப்ரோக்ராம் நடக்கலாம். விடிஏ விடிஏல நாலு ப்ரோக்ராம் நடக்கும். அங்க மன்னார்ல இருந்த போறது.
அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்று எமது நிலையத்தை உள்புறமும் வெளிப்புறமும் தூய்மையாக்கும் நன்னாள். இந்நாளிலே எமது இலங்கை மாதாவை தூய்மையாக்கும் அதே வேளை அழகாகத் தொடங்கும் பொன்னாள். சுத்தமான இலங்கை என்பது சுற்றுச்சூழல் மற்றும் ஒழுக்க விளியும் விழுமியங்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு தேசிய திட்டமாகும்.
அப்ப இந்த தூய்மையான இலங்கையை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் நாங்க பிறகு திரும்பி பார்க்கணும். அப்படியா இருந்தா இதற்கு முன்ன இருந்தது வந்து தூய்மையற்ற இலங்கையா அப்படிங்கிற கேள்வி ஒன்று இருக்குங்க. அப்ப அப்படியாக இருந்தா ஏன் நாங்க தூய்மையான இலங்கையை உருவாக்க வேண்டி இருக்கு? அதுல இருந்து நாங்க பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக எமது நாடு ஒரு பயணம் ஒன்று வந்திருக்கு. நாட்டிலிருந்து ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள் அதைத்தான் இந்த நாடு காணப்பட்டிருக்குது. அப்ப அந்த அரசியல் என்கின்ற போது ஒரு சிலர் சொல்லுகின்ற வார்த்தைக்கு, அரசியல் வந்து எங்களுக்கு என்ன சோறு போட போகுதா, அரசியல் வந்து எங்களுக்கு என்ன தொழில் கொடுக்க போகுதா, அரசியல் வந்து எங்களோட பிரச்சனை தீர்க்க போகுதா?
சார் அப்படியே இங்க இருக்கா லைட்டா பாருங்க. ரைட் சார், அப்படியே இங்க இருக்கா பாருங்க.
அடே, இவ்வளவு நேரம் அடிக்காத ஒரு புல்லுக்கு அடிக்கலடா.
ஆறு.
தடிகளை தூக்கி அங்காட போடு. தடிகளை தூக்கி கடியா போடு. அது அது தடியை தூக்கி கடியா குளவிக்குள்ள போகாது.
இப்ப எப்பயுமே கிளீனா இருக்கணும். இத இனிமே கிளீனா இருக்கணும்.
இனிமேல் கிளீனா இருக்கு.
அதான்.
நாங்க கட்டுவோம். பாதியில.